அவன் கழுவிட்டு இருக்கிறான்.
உங்க வீட்டுக்காரி உனக்கு தானே தெரியும்.
ஏமா ஓடு ஓடி நான் என்கிட்ட வாழ மாட்டேன்னு வந்தாலும் அந்த தேவடியா உங்கள்கிட்ட தானே வந்தா?
என்கிட்டயா?
ஆ
என்கிட்ட வரலையா?
வரலையா? அவ போனா போய் போய் போறான்.
உன் பொண்டாட்டி மானத்தை காப்பாத்தான் நீ வந்திருக்கிறியா?
ம் அவ தேவை கிடையாது. ஏன்னா எப்ப ஆம்படியான நம்பாத ஒரு பொம்மனாட்டி எனக்கு தேவையா?
உனக்கு தேவை இல்லையா?
எனக்கு தேவை கிடையாது.
அப்புறம்
உன்னைய வச்சு வாழலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
உன் பொண்டாட்டி எங்க ஓட்டி விடலான்னு முடிவு பண்ணிருக்கிற?
அவ எவச்சோ ஒண்ணு ஓடி போய் போறான்.
இங்கப்பா ஏ கண்ணு, நல்லா வேலை செய்வியா?
இருந்தாலும் நீ எனக்கு வேணும். ஆ ஐயோ சும்மாரா நவுத்தி நவுத்தி செய்வேன்.
அப்படியா? இங்க பாரு, ராத்திரி பத்து மணி வரைக்கும் வேலை செய்யணும்.
ம் ம்
பத்து மணிக்கு மேல படுத்துக்கணும். விடிய காலம் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்.
அப்புறம்
எந்திரிச்சோன்னா சாணம் போடணும்.
யார் சாணம் போடுறது?
கருவு கட்ட முண்டம் வாசலுக்கு சாணம் போடணும்.
ஓ உன்னை கட்டிக்கணும்.
பசுமாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து பக்கெட்ல போட்டு கரைச்சி சாணம் தெளிச்சு வாசலை நல்லா பெருக்கி விட்டு கோலம் போடணும்.
ஆமா விளக்கமா சொல்லு. ஆ போடாத போனா
நீ சாணம்னா எந்த சாணத்தை நினைச்சுக்கிட்டா?
நான் கருமாந்திரம் வேற சாணத்தை நினைச்சுக்கிட்டேன். இருந்தாலும் உன்னை நம்பி நான் வந்துக்கிறேன். அவ போனா போய் போய் போறா.
சரி, இவ்வளவு அழகா இருக்கிற என்னாட்டுமே கருங்கருன்னு இருக்கிறல, உனக்கு ஏதாவது ரசிக்க தெரியுமாப்பா?
ஏன்னா ஆமனிய நம்பாதவா. ம் ஏம்மா ஒரு ஆம்பளைங்களுக்கு பார்த்தேன்னா சில பேர்த்துக்கு ஒவ்வொரு ஒரு ருசி இருக்கும்.
ஆ ஆ
ஒருத்தனுக்கு ரசம் பிடிக்கும், ஒருத்தனுக்கு மோர் பிடிக்கும், ஒருத்தனுக்கு சாம்பார் பிடிக்கும், ஒருத்தன் கறி இருந்தா தாண்டி சாப்பிடணும்னு பிடிச்சி பொண்டாட்டி அடிப்போம்.
சரி. ஆ ஆ சரி சரி.
நான் அப்படி கிடையாது. ஏம்மா ஒரு கருமணம் தான் வச்சுக்க, கோந்தாலையிலேருந்து கடிக்கணும்.
ஆ ஆ எங்க கோந்தாள்னா?
கோந்தாலையிலேருந்து ஏம்மா கரும்புக்கு இது இல்லை, மேல இருந்து கடிக்கணும்.
ஆ சரி,
அப்படி கடிச்சுன்னு கீழே வந்தேன்னா தான் கடைசியாக ருசிக்கும்.
இப்ப கடிய பார்க்கலாம்.
கடிக்கட்டுமா?
ஆ சின்னதா கடிச்சுட்டா போதும்.
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா காட்டு ரோசா
அப்புறம்
வாசமுள்ள ஐயா காட்டு ரோசா
அடே அப்பா,
ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஓடு வாசமுள்ள ஐயா காட்டு ரோசா வாடி. அப்படி
ஆ
காட்டு ரோசா காட்டு ரோசா காட்டு ரோசா
அடே அப்பா,
வாசமுள்ள ஐயா காட்டு ரோசா ஆடி மாசம் பிறந்துருச்சு.
அப்புறம்
வாசமுள்ள ஐயா காட்டு ரோசா எங்கம்மா போன?
நான் அப்புறம் பாடி போடுவேன். மூடு ராசா மூடு ராசா, உன் வாயை கொஞ்சம் மூடு ராசான்னு பாடி போடுவாமா.
நாமா இவெல்லாம் பாடுறேன்னு ஒரு ஆம்பளை பார்த்து உனக்கு எதுவும் தோண இல்லையா
வாப்பா, நீ பாடினதே எனக்கு நிறைய தோண்டிக்கிச்சு, அதனால இதே போதும் நான் நினைக்கிறேன்.
சொல்லுமா. ஆ இழுத்து மூடு. யாரம்மா கப்பல் தெரியுதுன்றவன் தொப்புள்றாது.
அதெல்லாம் மூடிட்டு தான் இருக்குது.
ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன அப்படின்ற விளக்கம் சொல்லவா?
ஏய் ஆஹா சொல்லுமா பார்க்கலாம். ஆ
அடியே சித்திர பழமை போலும் நானும் செகினியான மது. அடியே சித்திர பழமை போலும் நானும் செகினையான மது. அடியே நங்கையும் மதையிடும் நான் வந்தேன் சிங்காரமாக.
அப்படி அம்மா
அடியே நங்கையும் மதையிடும் நான் வந்தேன். அடியே அண்ணன் நடை நடந்து நீங்க பின்ன சாடை கொடுங்க.
அப்படி
அடியே அண்ணன் நடை நடந்து பின்ன சாடை கொடுங்க. அடியே நங்கையும்
ஏன்டா ராவடி பண்றாங்க டேய்?
சபைய நாடி அரிய நங்கையும் மாதவிதோ நான் வந்தேன்.
ஆடிட்டு வரான்.
அம்மாடியம்மா,
சொல்லம்மா.
என்னுடைய பெயராகப்பட்டது நங்கை என்று தெரிந்து கொள்வான்.
ஆக ஆகட்டம்மா.
அப்படி
வந்த காரணம் இப்படி வந்துக்கிறீ யாரு?
நான் யாரு, எந்த குலத்தை சார்ந்தவன்,
என்ன சமாச்சாரம்? உன் விருதானோ?
நான் யாருக்கு மகளாக பிறந்தவன்,
உங்க அப்பன் பேர் என்ன?
எங்க அப்பன் பேர் என்ன, எங்க அம்மா பேர் என்ன, எந்த நாட்டை சார்ந்தவன் சொல்லவா?
உங்க அம்மா பேர் என்ன? என்ன நாட்டுக்கு சேர்ந்தவங்க சொல்லு பார்க்கலாம். ம்
அம்மாடி அம்மா, இங்க வா. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சந்தேகம் இருக்குது.
என்னம்மா?
நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி வளர்ந்தேன், நான் எந்த நாட்டை சார்ந்தவன் அப்படிங்கிற விளக்கம்லாம் நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். அது இந்த பொட்டிக்காரன் முன்னையே பிடிச்சி அழுகுறான்.
ஓ, நீ கேக்குற,
ஆஹ் யான்னு கேளு.
நீ எப்படி பிறந்தன்னு என்ன கேக்குறியா?
ஆஹ் உனக்கு கற்பூர புத்தி.
என்னம்மா ஏம்மா ஒரே ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆஹ்
ஏம்மா உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, நீ எப்படி பிறந்தன்னு நான் கேட்டேன்.
ஆஹ் சரி.
நான் எப்படி பிறந்தேன்னு தானே கேட்கறேன்.
ஆமா.
ஏம்மா ஒரு விஷயம் கிடையாது, சின்ன விஷயம்தான். எங்க அம்மா சந்து விட்டாள், எங்க அப்பா வெந்து விட்டான், நான் வந்து விட்டேன்.
ஆ ஆ ஆமா, உங்க அம்மா என் சந்த உடனே உங்க அப்பா என் வந்து போனாரு.
அது என்னம்மா நான் வெந்து போய் வந்துட்டேன்.
சரி இருக்கு.
ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன், என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு சொல்லவா?
ம் சொல்லுமா பார்க்கலாம். யாரு? ஆகட்டும்.
என்ன ஈன்றெடுத்த பாக்கி பாரு தந்தை யாரு?
ஐயோ அம்மா,
அடியே தந்தையாரி
தூங்கிட்டீரா?
மாற வேற சொல்லு.
ஐயா, நீ பின்னாடி உட்காந்து, முன்னாடி உட்காந்து இங்க உட்காரு. ஓடியா ஓடியா பின்னாடி வா. ஆமா,
ஈன்றெடுத்த தந்தை யாரோ அப்புவல் காடாரோடி
யாரம்மா? ஓ, அவரோட கூப்பிட்டே விடும்போது என்ன நூறு மணி நேரம்
என்ன ஈன்றெடுத்த பாங்கி மாற தாயாரி.
ஏன்டா வச்சுக்கிறீங்க வாடா.
அடியே தாயாரி
அம்மாமா சொல்லம்மா,
பாங்கி மாற பேர சொல்லு.
சொல்லுமா பார்க்கலாம். நட போடு.
ஈன்றெடுத்த தாயாருமே
யாரு?
தரணி தேவி தாயாரோடி தரணி தேவி.
அப்படியா? ஓடு.
அடி நகரி தேச தந்தையா அடி அப்புனு காடரோடி எந்த தந்தையா. அப்படி அம்மா.
சொல்லம்மா.
நகரி புத்தூரி தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய
காதை கொடுத்து நல்லா செவி கொடுத்து கேளுங்க. ஆ
என்ன ஊரு?
நல்ல ஊரும்மா.
நகரி புத்தூர்.
அதாம்மா நல்ல ஊருன்னு.
என்ற செவடா காதை கொண்டா, அந்த காடை காட்டு. இப்ப நல்லா கேளு.
ஆ அதாம்மா நல்ல ஊரு.
நகரி புத்தூர். நகரி புத்தூர்.
நகரி அதாம்மா நல்ல ஊரு.
அதாவது நகரி புத்தூர் என்று சொல்லக்கூடிய நகர தேச தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என் தந்தையாரின் பெயரோ அப்துல் காதர்.
ஆ செய்து வரக்கூடிய போயும் போயும் நான் எங்கேயா விழுந்தேன்.
என் தாயின் பெயர் என்ன தெரியுமா?
உங்க அம்மா பேர் என்ன பேரு?
அழகிலே சிறந்த தரணி தேவி.
ஏ உங்க அம்மா பேரா?
ம்
என்னம்மா ஏம்மா என்னை ஏத்துக்குவீங்களா?
நான் எந்த குலத்தை சார்ந்தவன்?
எந்த ஏம்மா எந்த குளத்தை சேர்ந்த?
துலக்க குலம்.
துலக்க குளம்மா?
ம்
துலக்க பென்றடே மண்டமாக்கா.
அட எனக்கு தெரியாதடா கம்முன்னு தெரியும்.
நீங்களா என்ன சாமி கும்பிடுவீங்க?
நான் ஏம்மா பெருமாளை கும்பிடுவேன், மாரியம்மனை கும்பிடுவேன், விநாயகனை கும்பிடுவேன்.
சரி. ஆ ஆ
என்ன உக்காந்துங்கிறான் பாரு, அதே மாதிரி விநாயகர் தான் இல்லை முன்னாடி உக்காந்து அது மாதிரி எல்லாம் கும்பிடுவேன்.
அந்த விநாயகர். சரி. ஆ
உங்களுக்கு என்ன சாமி?
நாங்களும் அல்லா கும்பிடுறவங்க.
எல்லாம் கும்பிடணும்னா அள்ளி அள்ளி எல்லாமே தான்.
நல்லா இல்லடே, டே நல்லா இல்ல அல்லா.
அல்லா
எப்படி கும்பிட்டு பார்க்கலாம்?
ஆ அது கும்பிட்றது இருக்கட்டும்.
ஏம்மா
எங்க அப்பா வந்து கும்பிடுவாரு, அதில் பார்த்துக்கோ நீ.
ஒரு வகையில் நீ நானும் ஒன்று.
எப்படி?
சத்தியமா தெரியாதவனுக்கு நான் நானும் துலக்கந்தான் அம்மா.
ஏன்
நான் பார்க்குறேன் தொழுகிறேன் பார்க்குறியா?
உனக்கு சுண்ணத்து கல்யாணம் பண்றீங்கதா?
ஏய் சுண்ணத்து பண்ணது யாருக்கும் சொல்லாதம்மா, ஏன்னா இவங்களாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
கல்யாணம் பண்றீங்கதான்னு கேட்டேன்.
அப்புறம் அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் டைம் கிடைக்காது.
ஆ
நாங்கள் தொழுகிறோம் பார்க்குறியா?
சொல்ல பார்க்கலாம்.
தொழுகிறத மட்டும் பாரு. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
அபதஜபாலி ஜாமா அல்லாஹ் அப்ப சுன்யா பகலாமா ஹலோ அல்லாஹ்.
நானும் ஊஞ்சாச்சானம்மா.
என்ன என்ன சொல்ற?
இல்லம்மா, எது இல்லம்மா, துணியை பிடிச்சிக்கிச்சேன்னு.
தப்பு தப்பா பேசுன அல்ல உனக்கு கூலி கொடுத்துருவாரு.
ஐயோ, என்ன கூலி கொடுப்பாரு வேற பின்னாடி
முழுசா இருக்கிறத அரையா பண்ணி விட்டு போயிருவாராமா.
அது அரையா பண்றதுக்கு தான் அந்த அல்லா.
ஆமையா, அப்படி அன்னவர்களுக்கு நான் மகளாக பிறந்திருந்தாலும் எனக்கு யார் மேல் எண்ணம்?
சரி அம்மா.
நான் எதற்காக இந்த உயிர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன் உனக்கு தெரியுமா?
சொல்லுமா பார்க்கலாம். ஏம்மா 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 அங்க படுத்துக்கு இங்க படுத்துக்கு நீ எங்க படுக்குற? கம்முன்னு ஒரு தாள் உக்காரு.
சொல்லவா?
சொல்லுமா பார்க்கலாம்.
அந்த பரலந்த மாய கண்ணு அடி அந்த பரந்தாமான எண்ணினாலும் யா பாயி பெண்களா அந்த பரந்தாமான மாலையிட
என்ன சொல்றேன்? என்னம்மா சொல்ற?
ஆடி நங்கையாலும் நான் பிறந்தேன்.
அப்படியா?
ஆமா என் பாயி பெண்களா
அப்படி அப்படி வந்துரும்மா.
இந்த பக்கம் வாடி. அம்மா
என்னடி அம்மா?
யார் தெரியுமா?
யாரம்மா?
அந்த கண்ணனாகப்பட்டவர் யார்?
ஏய், என் பெரும்மா.
எம்பெருமான் மாயவராகப்பட்டவர்.
அம்மா
எனக்கு மணவாளனா வர வேண்டும் என்று என் மனதிலே மனக்கோட்டை கட்டியிருக்கிறேன்.
ஏய், எழுந்து உக்கார குட்டி, எழுந்து உக்காருங்கடா. ஏய் ஏய்
அதனால அம்மடி அம்மா, அதாவது இன்றைக்கு அவர் என் கண் முன்னே வர வேண்டும்.
ஏய், அதனால
அவர் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
அம்மா என்ன பண்ணணும்?
அப்படியா?
ஒரு கோயிலுக்கு போனோம்னா அம்மா ஆயா எனக்கு பக்கத்தோன வான்னு சொல்லி கூப்பிடுவோம்.
ஆ ஆ ஆமா.
இதே இந்த எம்பெருமானை கூப்பிடணும்னா அவருக்கு ஒரு தியான தரிசனம் பண்ணணும்.
ம் ஆ
நம்ம உட்காந்து கும்பிட்டா தானே வருவோம்.
ஆமாடி அம்மா. அதனால தீபத்தை கொண்டு வாடி.
அதனால கும்பிட்டு பாரு, வருதா இல்லைன்னு பார்க்கலாம்.
ம்.
ஆ.